பெரியவரே, பெரியவரே, நான் உமக்கு என்னையா தீங்கு செய்தேன்? எனக்கு ஏன் இத்தனை இன்னல்களை உண்டாக்கி சோதிக்கிறீர்?
சுந்தரா, வழக்கு மன்றத்தில் நீ எனக்கு அடிமை என்று முடிவாகிவிட்ட பிறகு என் உத்தரவின்றி பேசும் உரிமையும் உனக்கில்லை. மௌனமாக என் பின்னே வா.
இந்த கல்லிலும் முள்ளிலும் எப்படி நடப்பது? யாரால் முடியும்? சதா காட்டில் அலைந்து திரிவது உமக்கு பழக்கமாக இருக்கலாம். அம்மம்மா, என்னால் முடியவில்லை.
<laughs> எமக்கு காடும் ஒன்றுதான், வீடும் ஒன்றுதான். அநேகமாக காட்டில் இருப்பதைத்தான் நான் அதிகமாக விரும்புகிறேன்.
உமது போக்கை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உமது பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஒரே அதிசயமாக இருக்கிறது.
காட்டிலே வம்பு சண்டை இல்லை, உன்னை போல வாக்கு தவறுபவர்கள் இல்லை, நிம்மதியான வாழ்வு. வீட்டிலே வாழ்ந்த உனக்கு அதன் அருமை எப்படி தெரியும்?
சரி, உமக்கு வீடு வாசல் எல்லாம் எங்கே இருக்கிறது?
இந்த ஊரிலேயே மிகப்பெரிய வீடு எமது வீடுதான்.
அப்படி ஒரு வீடு இருக்கிறதா?
உம் மிக மிக பெரிய வீடு. ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள், இருப்பார்கள், போவார்கள். எப்போது பார்த்தாலும் பெரும் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும்.
எந்த வீடு ஐயா அது?
அதோ பார்,
உமக்கென்ன பைத்தியமா? குடியிருக்கும் வீட்டை கேட்டால் திருவெண்ணெய்நல்லூர் கோபுரத்தை காட்டுகிறீரே.
கோபுரம் மட்டுமல்ல, நாற்புறமும் நமக்குத்தான் சொந்தம்.
இது என்ன கொடுமை ஐயா, உம்மோடு வேதனையாக இருக்கிறது.
பேசாமல் வாயன் பின்னே. சுந்தரா, ஆங்காங்கு நிற்காதே, மேலும் மேலும் கேள்விகளை கேட்காதே. தொண்டு செய்வதற்கென்றே பிறந்தவன் நீ. தொடர்ந்து என் பின்னே நடந்து கொண்டே இரு.
பெரியவரே, திடீரென்று வந்து என் திருமணத்தை நிறுத்தினீர். பின் வழக்கு தொடுத்து என்னை அடிமையாக்கினீர். தொடர்ந்து வரும் வழியில் உமது வீடு எதுவென்றேன், கோபுரத்தை காட்டினீர். அதுவும் வேடிக்கை என்றே நினைத்தேன். இப்போது உண்மையிலேயே கோவிலுக்குள் அழைத்து வந்து விட்டீர். இது என்னையா புரியாத நாடகம்?
மானிட பிறப்பின் கூட்டுக்குள்ளே அடைபட்டு கிடக்கும் உனக்கு மேலிடத்தின் நாடகம் கண்ணுக்கு சரிவர புலப்படாதப்பா, புலப்படாது. காரணம், உன் மனக்கண் இன்னும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. விரைவில் அது விழித்துவிடும். அப்போது புரியும் காட்சிகளின் விவரம். இப்போது பேசாமல் வா என் பின்னே.
எங்கே அழைக்கிறீர் என்னை?
என்னுடைய தனி அறைக்கு.
உம்மை சந்தித்ததிலிருந்து உமது போக்கே ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. அங்கனமாயின் இந்த ஆலயம்தான் உமது இல்லமோ?
அதில் என்ன சந்தேகம்? இந்த கோவில்தான் நான் குடிகொண்டிருக்கும் இடம். பல பேர் என்னை பார்க்க இங்கு வருகிறார்கள் என்றால், பாவி, உன் தமிழ் கேட்க உன்னை தேடி நான் ஓடி வந்தேனடா.
ஐயா, ஒரு சமயம் தத்துவம் பேசுகிறேன், மறு சமயம் பித்தனை போல் நடிக்கிறேன். சத்தியமாக கேட்கிறேன், யார் நீங்கள்? இங்கு நாம் இருவர் மட்டும்தான் இருக்கிறோம். உண்மையை சொல்லிவிடுங்கள்.
<laughs> உண்மை பொய், உறவு பகை, இரவு பகல், இறப்பு பிறப்பு அனைத்தும் நான் தான். புரிந்ததா?
புரியவில்லை
சாயத்தின் நிறமெல்லாம் சரியாக புரிய வேண்டும் என்றால் உன் மாயத்திரை விலக வேண்டும். இப்போது வாயை திறக்காமல் வாயன் பின்னே.
ஐயா. பெரியவரே, இது என்ன விந்தை? கருவறைக்குள் சென்றதும் காணாமல் மறைந்து விட்டீர்கள். கதவுகளும் தானாக தாழிட்டுக் கொண்டன. இதென்ன மந்திரஜாலம்? எங்கு சென்றீர்? என்ன இது சித்து விளையாட்டு?
சுந்தரா, இருண்ட உன் மனத்தே இன்று முதல் அருள் விளக்கு சுடர்விட்டு பிரகாசிக்கட்டும். புதைந்து கிடக்கும் பூர்வீகமெல்லாம் உன் நினைவுக்கு வரட்டும். புத்தி தடுமாறி புலம்பியவனே, இன்னுமாய் எம்மை இறைவன் என்று புரியவில்லை?
ஆண்டவா, அருட்கடலே, ஞான திறவுகோல் கொண்டு என் இதய கதவுகளை திறந்து வைத்த பரம்பொருளே, நீரா வயோதிகராக வந்தது? நானா உம்மோடு வம்பு பேசி வழக்கிற்கு இழுப்பது? ஐயோ, இந்த தீராத பழிக்கு நான் ஆளாகி நிற்கும் நிலை வந்துவிட்டதே. இறைவா, உம்மையே எதிர்த்து பேசிவிட்டேன் என்று தெரிந்த பிறகு என்னையே நான் மாய்த்துக் கொள்வதுதான் சரியான வழி.